ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லாருக்கும் வணக்கம். So welcome to Nexus four. நமது நிறுவனத்திற்கு அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். பார்த்திங்கன்னா நம்மளோட ஜாயினிங் அமௌண்ட் வெறும் அறநூறுரூபா. அறநூறுரூபாய் முதலீட்டில் அறுபது லட்சம் வரை வருமானம் பெறுவது எப்படி அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஜாயினிங் அமௌண்ட் வந்து ஜஸ்ட் அறநூறுபா தான். நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா பெரிய லெவலில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும்னாலும் ஒரு சாதாரண சிறிய முதலீடுனாலும் பண்ணணும். ஸோ ஆனால் இந்த வெறும் அறநூறுரூபாவில் வந்து நம்ம வந்து ஒரு முதலீடு பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணோம்னா அது நெக்ஸஸ் ஃபோர் தான். ஸோ நம்ம நெக்ஸஸ் ஃபோரில் ஜாயின் பண்ணோன்னே ஒரு ப்ராடக்ட்ஸோ, அதாவது ஒரு ஆப், அது வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்சூரன்ஸாக இருக்கட்டும், மொபைல் ரீசார்ஜாக இருக்கட்டும், பேப்பர் லோன் ரீபேமெண்ட்டு, ஸோ எல்லா சர்வீஸையும் ஆதார் கார்டு வச்சு பணம் எடுக்கிறது, எல்லா சர்வீஸையும் வந்து நம்ம ஒரே ஆப்பில் வந்து கொண்டு வர போகிறோம். ஸோ அதான் ஆன்லைன் சர்வீஸ், ஒரே ஒரு ஆப்பில் வந்து ஆன்லைன் சர்வீஸ் வந்து நம்ம தரப்போகிறோம். ஸோ மொத்தம் பார்த்திங்கன்னா வந்து ஆறு இன்கம் இருக்குது. டைப்ஸ் ஆஃப் இன்கம் பார்த்திங்கன்னா ஆறு இன்கம். ஃபஸ்ட் இன்கம் வந்து sponsor income, level income, so welcome bonus, team bonus, e-PIN income, global income. So அப்படின்ட்டு மொத்தம் வந்து ஆறு வகையான வருமான வாய்ப்புகள் நம்ம இதில் நம்ம நிறுவனத்தில் இருக்குது. அடுத்து மொதல் மொ ஃபஸ்ட்டு இன்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் இன்கம். ஸ்பான்சர் இன்கம் பற்றி பார்க்கும்போது கரெக்டாக நம்ம வந்து ஸ்பான்சர் இன்கம் வந்து கொண்டு வரும்போது ஒரு ஐடிக்கு வந்து நமக்கு வந்து ஸ்பான்சர் இன்கம்மாக நூறுரூபா வந்து கிடைக்கும். ஸோ அதான் வந்து ஸ்பான்சர் இன்கம். மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து டென் டேரக்ட்ஸ் மட்டும்தான் கொண்டு வர முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இன்கம் வந்து லெவல் இன்கம். ஸோ லெவல் இன்கம்ன்ற பொ பொறுத்தளவுக்கு வந்து மொத்தம் வந்து நாலு வகையான லெவல்ஸ் இருக்குது. ஸோ வந்து ஸ்பான்சர் இன்கம்க்கு அடுத்து ஸ்டார்ட் ஆகும். So two three four five அப்படின்ட்டு ஒரு லெவலுக்கு வந்து ஒரு நபருக்கு வந்து ஐம்பது ரூபா வந்து கிடைக்கும். ஸோ அதான் வந்து லெவல் இன்கம். மொத்தம் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நூறு ஐடிஸ் எடுத்தோம்னா ஃபைவ் தௌசண்ட், ஆயிரம் ஐடி வரும்போது ஐம்பதாயிரம், பத்தாயிரம் ஐடி வரும்போது அஞ்சு லட்சம், ஒரு லட்சம் ஐ ஐடி வரும்போது ஐம்பது லட்சம் ரூபா. டோட்டலாக நம்ம இன்கம் பார்த்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்த இன்கம் அப்படின்றத பார்க்கும்போது welcome bonus. Welcome bonus வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து டேரெக்டாக வந்து டென் மெம்பர்ஸ் வந்து ஸ்பான்சர் இன்கம் வருதுல்ல, ஸோ அதை வந்து டென் டேஸ்க்குள்ளே வந்து நம்ம வந்து முடித்தோம்னா ஸோ நமக்கு வந்து welcome bonus வந்து எழுநூற்றம்பது ரூபாய் வந்து கிடைக்கும். Welcome போனஸாக டென் டேஸ்க்குள்ளே நம்ம வந்து பத்து ரேட்டை முடிக்கும்போது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டீம் போனஸ்.
டீம் போனஸ் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ நம்ம வந்து welcome bonus வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரி நம்மளோட டேரக்டர்ஸ், அடுத்து நமக்கு டேரெக்டாக இருப்பாங்கள்ல, அவங்க வந்து வாங்கும்போது, welcome bonus வாங்கும்போது நமக்கு அது டீம் போனஸ் வந்து கிடைக்கும். அது மாதிரி நம்ம பத்து பேர் நம்ம டேரக்டர்ஸுமே welcome bonus வாங்கும்போது நமக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இன்கம் பார்த்திங்கன்னா இபின் இன்கம். இபின் இன்கம் வந்து வந்து ஒரு வந்து சின் சிறிய ஒரு முதலீடு. மொத்தம் வந்து மூணு வகையான கிளப் இருக்குது, club one, club two, club three அப்படின்ட்டு. கிளப் ஒன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரரூபா, கிளப் டூக்கு வந்து முப்பதாயிரரூபா, கிளப் த்ரீக்கு வந்து அறுபதாயிரரூபா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து கிளப்பு ஒன்று எடுக்கும்போது வந்து நமக்கு வந்து பின் இன்கம்மாக வந்து பத்து ரூபா கிடைக்கும். பின்னுன்றது வந்து நம்ம வந்து ஐடி போடும்போது நமக்கு வந்து ஒரு கொடுக்குற ஒரு பாஸ்வேர்டு மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஒன்றுக்கு வந்து பின் இன்கம் பத்து ரூபா, கிளப் டூக்கு இருபத்தஞ்சி ரூபா, கிளப் த்ரீக்கு ஐம்பது ரூபா கிடைக்கும், ஓகேங்களா? அடுத்த இன்கம் பார்க்கும்போது global income. So global income அப்படின்றத பார்த்தாலே நான் ஒர்க்கிங் இன்கம். ஸோ வந்து அதுக்கு ஒரு அறநூறுபா. ஸோ மொத்தம் வந்து நம்ம வந்து ஆயிரத்தி இரநூறுபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒர்க்கிங்கில் ஒரு அறநூறு, நான் ஒர்க்கிங்கில் ஒரு அறநூறு. குளோபல் இன்கம்மை பொறுத்தளவுக்கு ஒர்க் பண்ணாமல் கிடைக்குமா? நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுற மூலமாக வந்து குளோபல் இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து full and fully automatic income தான். ஸோ வந்து சிஸ்டமே வந்து அதை வந்து ரெடி பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். நம்மளோட கம்பெனியில் வந்து வித்ட்ரா வந்து நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். பேங்க் டீட்டெயில்ஸ், நம்மளோட நேமு எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துக்கணும், பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரியே. ஐடி நேம் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது, ஒரு தடவை பண்ணால் ஒரு தடவை பண்ண மாதிரி தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட போர்டு ஒன்று வந்து எப்படி வந்து இன்கம் வந்து கரெக்டாக வருது ஸோ அப்படின்ற பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வந்து ஒர்க் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அறுபது லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பண்ணோம்னா முப்பது லட்ச ரூபா கிடைக்கும். டென் பர்சன்டேஜ் நம்ம ஒர்க்கை போட்டோம்னா ஆறு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஒரே ஒரு பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அறுபதாயிரரூவா வரைக்கும் கிடைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெறும் அறநூறுரூபா முதலீட்டில் வந்து ஸோ வந்து நம்ம ஒரு பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணாலே அறுபதாயிரரூவா கிடைக்கும். நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக போடும்போது நமக்கு வந்து அறுபது லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் பண்ணலாம். ஸோ வந்து எல்லோரும் வந்து.